Friday match Mumbai chennai vs R C B யார் ஜெயிப்பாங்க நினைக்கிறீங்க?
அலப்பற கலப்புறோம், rcb பொழக்கிறோம்.
ஸோ அப்போ ஃப்ரைடே மேட்ச் யார் ஜெயிப்பாங்க?
C S K.
Oh super. Chennai vs R C B நடக்குது. ஸோ உங்க கெஸ் எப்படி, யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
chennai தான் ஜெயிக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கொஞ்சம் பிச்சு வேறு, கொஞ்சம் பேட்டிங் பவுலிங் பிச்சாக இருக்குது. அதனால் இது கண்டிப்பாக.
Okay, thanks thanks bro. What do you think about Friday match C S K vs R C B?
Again C S K, but if uh, C S K lose also no problem. Next in next match we will win.
So what about the Friday match? Who will win?
Friday match of
C S K vs R C B.
Of course.
So coming to Friday match யார் ஜெயிப்பாங்க?
C S K.
C S K தான். rcb க்கு ரிவெஞ்ச் கொடுக்குறோம், அவ்வளோதான்.
Super bro. Chennai vs R C B என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கும்?
நோ, அதை பற்றி இன்னும் திங்க் பண்ணல. ஏன்னா இந்த மேட்சே தான் இப்போ தான் முடிச்சு நம்ம வெளியில் வந்திருக்கோம். So let see. But C S we are supporter of C S K. Yes, thank you.
Thanks bro. Chennai vs R C B match Friday என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு டீமுமே ரொம்பவே காம்படிட்டிவான டீம்ஸ் தான். rcb மேலே வராங்க, ஆர் csk நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ பார்க்கலாம், ரெண்டு டீமுக்குமே நல்ல காம்படிஷன் இருக்குது. csk தான் என்னோட ஒப்பீனியன்.
ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு எந்த டீம் ஸ்ட்ராங்காக இருக்குது?
csk தான் எனக்கு இப்போதைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நான் C S K fan.
Okay, Friday Chennai vs R C B யார் ஜெயிப்பாங்க நினைக்கிறீங்க?
rcb bro.
Okay, நீங்கள் வெறியா தான் இருக்கீங்க ப்ரோ. ப்ரோ நீங்கள்?
rcb bro.
Mumbai fan தானே நீங்களும்?
ஆமாம் bro.
So what do you think about Friday match C S K vs R C B? Who will win?
Definitely C S K bro. C S K diehard fan na.
You are from bro?
I am from Andhra Pradesh, Tirupati.
But C S K Dhoni இருக்கிற அவருக்கு தான் நான் ஃபேனு. ஸோ இந்த கண் இந்த டைம் கண்டிப்பாக csk தான் வின் பண்ணும். Thanks bro.
C S K confirm bro. C S K R C B வந்தால் rcb அடிச்சு துரத்துறது தான் வேலை.
Friday match
Friday match csk தான் டெஃபினட்டாக.
ஸோ ஃப்ரைடே வந்து csk vs rcb என்ன சொல்கிறீங்க? டஃப் இருக்குமா?
நம்ம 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 இடத்துல வந்து அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல பா போன போன சீசன் பார்த்தீங்கன்னா தோனி அடித்த சிக்ஸ் பால் வெளியே போய் புது பால் மாறினதுனால தான் மெயின் ரீசன் அந்த ஸ்லிப் ஆகி நம்ம தோனிக்கு வந்து கேட்ச் போனது. ஸோ அடுத்த தடவை இந்த வர ஃப்ரைடே நடக்கிற மேட்ச்சில் இந்த மாதிரி எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. நம்ம டாஸ் ஜெயிச்சிட்டோம்னா ஹாஃப் the match இல்லை, ninety nine percentage of the match win. Toss ஜெயிக்கலைனாலுமே நமக்கு நமக்கு பேட்டிங் பண்ணுறதுக்கு நிறைய இது இருக்குது. அடுத்த மேட்ச் கான்வே அண்ட் இவ திரிபாதிக்கு பதிலாக கான்வே இறங்குனா நல்லாயிருக்கும்.
rcbலாம் லாலிபப்பு தான் ப்ரோ. அவனுங்க பேச்சுவார்த்தையே கிடையாது. இவனுங்களாம் அப்படியே பா மச்சான் மாமன்ஸ் மாதிரி பழகுவானுங்க. அவனை ஏதோ இந்த மூணாவது மாதிரி ஆட்டுன்னு வருவானுங்க rcbலாம்.
Okay bro, thanks bro.
C S K தானே கப்பு.
ஈசாலா கப்பு நமதே.
csk தானே கப்பு.
சூப்பர், தேங்க்ஸ்ண்ணா.
Dhoni.
Dhoni C S K.
C S K.
Oh super. You are biggest fan of Dhoni?
Yes.
போன முறை எங்களை அசிங்கப்படுத்தினாங்க, இந்த முறை நாங்க பண்ணுவோம்.
இந்த படமும் அசிங்கம்.
Chennai vs R C B யார் ஜெயிப்பாங்க நினைக்கிறீங்க?
ப்ரோ என்ன ப்ரோ, கோட்டை ப்ரோ, நம்ம கோட்டை நம்ம தான்.
ப்ரோ நீங்க?
ஈக்குவல் காம்படிஷன் இருக்கும் ப்ரோ. டஃப் கொடுப்பாங்க, rcb யும் டஃப் கொடுப்பாங்க, ஈஸியாக இருக்காது.
Okay, thanks bro.
C S K confirm தான் நினைக்கிறேன். இப்போதைக்கு அந்த ஸ்டேபிளான டீம் யாருமே இல்லை.
csk ஜெயிச்சிரும், அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது.